நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்பொழுது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. மேலும் பொதுமக்களுக்கு பல்வேறு கடன் வசதிகளையும் கொடுத்து வருகிறது. அதாவது வீட்டு கடன், வாகன கடன், அடமான கடன், தனிநபர் கடன், நகை கடன் என பல்வேறு கடன்களை பொதுமக்களுக்கு கொடுத்து வருகிறது. இந்நிலையில் கனரா வங்கியில் நகைக்கடன் ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதத்திலிருந்து வழங்கப்படுகிறது. அதாவது அறுபது பைசா வட்டி முதல் நகைக்கடன் வழங்கப்படுகிறது. மேலும் கிராமுக்கு ஐந்தாயிரத்து முன்னூத்து நாற்பது ரூபாய் வரை நகைக்கடன் கொடுக்கப்படுகிறது. மேலும் மூன்று மாதம் முதல் பன்னிரண்டு மாதம் வரை திரும்ப செலுத்தும் காலமாக இருக்கும். வெறும் முப்பது நிமிடங்களில் இந்த கடனை பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல நகை கடனுக்கு ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் வட்டி விகிதத்தில் கடன் கொடுக்குறாங்க. அண்ட் ஒரு கிராமுக்கு ஐந்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் நகை கடன் பெற்றுக்கலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.